ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மன கஷ்டம், குழப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. நாம் சில நேரத்தில் சாயப்பாவையே திட்டுறோம். ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை நீ கொடுக்குற, இன்னும் நான் கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு நினைப்பு உனக்கு இருக்குதா அப்படின்ற அளவில் அவரை பயங்கரமாக திட்டுறோம். இல்லை இப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்துட்டாரேன்னு சொல்லி அவர் மேலே ரொம்ப வருத்தப்படுறோம். இதை எல்லாமே பார்க்காம அவர் இல்லை, அதை தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்குதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லை. இப்போ ஜென்ரலாக அவர் ஏன் எதை பற்றியும் தெரிஞ்சுக்காம உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும் அப்படின்னு புரியாமல் இருக்காரா, இல்லை நாம தான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுமா? இந்த ரெண்டுத்தையும் யோசிச்சு பார்க்காம அவர் மேலே குற்றத்தை சொல்றது ஏற்றுக்க முடியாது தானே. அப்போ மனுஷன் தன்னுடைய சுயநலத்துக்காக சில விஷயங்களை செய்யும்போது அது பிரச்சனைகளை முடியும் போது கடவுளை பயங்கரமாக திட்டுறான். ஏன்னா இவன் தனக்காக வாழும்போது கிடைச்ச லாபம், அதன் மூலமாக பெற்ற வெற்றி எல்லாமே அவனுக்கு சிறப்பாக இருந்தது ஒரு காலம்.
அதற்கு அப்புறமா அவன் தொடர்ந்து வீழ்ச்சி அடைகிறான். கடவுளோட பாதுகாப்பு அவனுக்கு தேவைப்படுது. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடவுள் தன்னை பாதுகாக்கலை அப்படின்னு நினைக்கிறான். ஸோ மனுஷனுடைய நிலைமையை கடவுள் புரிஞ்சுக்கிறாரா இல்லையா அப்படின்றத தாண்டி நாம் நம்மளுடைய வாழ்க்கையை சரியான புரிதலை கொண்டு போய் சேர்க்கிறோமா அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயமா இங்கே இருக்கு. எல்லாம் தெரிந்தவர்கள் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டார்கள். எல்லாம் தெரிந்தவர்கள் எந்த ஒரு வெற்றியையும் கொண்டாடவும் மாட்டார்கள். அப்ப எல்லாம் தெரிந்தவர்களா நாம இருக்கிறோமா? இதுதான் பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பல சங்கடத்தை நீங்க முக மலர்ச்சியோட கடக்கலாம். அப்ப எதுவுமே தெரியாம நாம இங்க இருக்கிறதால எந்த ஒரு சங்கடத்தையும் எந்த ஒரு துன்பத்தையும் ஏத்துக்க முடியாத அளவுல நாம இருக்கோம். நாம செய்யறது தப்புன்னு நல்லாவே தெரியுது. ஆனாலும் நாம சில பிடிவாதத்தை விட்டு கொடுக்க மறுக்கிறோம். பிடிவாதத்தை விட்டு கொடுக்கிற மறுக்கிறதால நம்ம சுத்தி இருக்கக்கூடிய சொந்தங்களும் நம்மளோட பிடிவாதத்தின்ற பேர்ல வெளியில போனவங்களும் நிறைய. அப்ப மனுஷன் கடைபிடிக்க வேண்டிய பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை, இந்த மூன்று விஷயத்தையும் நாம சரியான முறையில் ஃபாலோ பண்றோமா, இல்லை பெயரளவுக்கு மட்டும் அதை பயன்படுத்தி சரி அப்படின்னு சொல்லி விடுறோமா? இதுதான் பெரிய கேள்வி நமக்குள்ள சாயப்பாவினால் எழுப்பப்படுகிறது. அப்போ பெயரளவுக்கு பொறுமையோடு இருக்க, நம்பிக்கையோடு இருக்க, எல்லாத்தையும் கடந்து போகிற அப்படின்றத நாம் சொல்லும்போது, அந்த சூழ்நிலை உருவாகும் போது நாம் ஏன் அதை உண்மையாலே கடக்க முடியல? இங்கே கடக்க முடியாதவங்களுக்கு தான் பிரச்சனை, கடக்க முடிஞ்சவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சில பேரோட வாழ்க்கையை பார்க்குறோம், நம்மளை விட கஷ்டத்தில் அடிபட்டு மிதிப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு இன்னும் என்னென்னலாம் பட்டு வரணுமோ வந்திருப்பாங்க. எப்படி வந்தாங்க? கடந்தாங்க.
நாம கடக்கலை. நாம கடந்துட்டு தான் நாம நினைக்கிறோம், ஆனால் நம்ம கடக்கலை. மனதளவில் இன்னும் சில விஷயங்களை நாம உறுதிப்படுத்தலை. உறுதிப்படுத்தாத எல்லா விஷயமும் உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியையோ இல்லை ஒரு சந்தோஷத்தையோ அது கொடுக்காது. அப்ப கடவுளை நீங்க திட்டுறதுக்கு காரணம், துன்பத்தை கடக்க முடியாதுன்னு நினைக்கிறதுக்கு காரணம், என் வாழ்க்கையில பல துன்பங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குமா அப்படின்னு நினைக்கிறதுக்கு உண்டான காரணம், இதை எல்லா விஷயத்தையும் நினைச்சு பார்த்தீங்கன்னா நாம மனதளவுல இன்னமும் நாம தயார் ஆகலை. அந்த தயாராகாத தனம்தான் நம்ம வாழ்க்கைக்கு எதிர்மறையா சில விஷயங்களை கொண்டு வருது. முதல்ல எண்ணங்கள் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையே மாறுது. எண்ணங்கள், எந்த மாதிரியான எண்ணங்கள்? ஒரு கஷ்டத்தை நீ சவாலா பார்க்கறியா, இல்லை ஒரு கஷ்டத்தை துன்பமா பார்க்கறியா? நீ சவாலா பார்க்கறன்னா அதை எதிர்கொள்ள நீ தயார் நிலையில இருக்க. நீ துன்பமா பார்க்கறன்னா அதை எதிர்கொள்வதற்கு உன்கிட்ட தைரியம் கிடையாது, மனசுல உறுதியும் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட விஷயத்த உன்னால ஏத்துக்க முடியலன்னா அதுக்கு காரணம் மன தைரியம் இல்லை, மனசுல தைரியம் இல்லை. இந்த தைரியம் இல்லாத தன்மை தான் அத்தனை விஷயத்தையும் உங்களுக்கு எதிராக செயல்பட வைக்குது. ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது செய்ய முடியாமல் இருப்பதற்கு காரணமும் இந்த தைரியம் இல்லாத தனம்தான். அப்போ செய்ய முடிகிற விஷயத்தை கூட நம்ம செய்யாமல் இருக்கோம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில வெறுப்பு வந்துடுச்சு. ஸோ ஒன்று வந்துடுச்சுன்னா எத்தனை வருது பாருங்க. அப்போ நம்ம எளிதாக செய்ய முடிக்க வேண்டிய வேலைகளை கூட நாம் என்ன செய்கிறோன்னா அதை முடிக்காம அதை கடந்து போகிறோம். எதை கடந்து போகிறோம்? வேலைகளை செய்யாம இருக்கிறத கடந்து போகிறோம். அப்போ கடந்து போய் எங்கே போகிறோம்? ஒரு விதமான மந்த நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். நம்ம வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே இல்லை அப்படின்னு நாமளே ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குறோம்.
உருவாக்கி அதனுடைய பாதையிலேயே நாம் செல்கிறோம். இப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, உடம்பும் கெட்டு போகுது, மனசும் கெட்டு போகுது. ஒரு கா சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, ஒரு காலத்தில் நான் அவ்வளோ ஆக்டிவாக இருந்தேன், அவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்தேன். இந்த அஞ்சே வருஷத்தில் என் வாழ்க்கையில் சுறுசுறுப்புன்றது இல்லாமல் போயிடுச்சு. உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை, அடிக்கடி உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு. இதுக்கெல்லாமே காரணம் ஒரே விஷயந்தான், செயல்பாடுகள் எப்படிப்பட்டதோ அதற்கு தகுந்த மாதிரி உடல்நிலை இருக்கும். செயல்கள் உங்கள் மூலமாக முடக்கப்பட்டது என்றால் உடலில் நோய்களும் கண்டிப்பா வந்துதான் சேரும். அப்போ இந்த கர்ம யோகம் அப்படின்னு நம்ம அதிகமாக கேட்குறோமே, கர்மா அப்படின்னாவே செயல்தான், ஆக்ஷன். எதுவாக இருந்தாலும் சரி, என்ன கஷ்டமா இருக்கட்டும், உன்னுடைய அன்றாட கடமைகளை நீ குறை வைக்காம திருப்தியா செஞ்சு முடிச்சிடு. எந்த பலனையும் எதிர்பார்க்காத. பலனை எதிர்பார்த்தா காரியத்துல நீ சிறப்பா இறங்க முடியாது. பலன் ஒரு பக்கம் இருக்கட்டும், காரியம் ஒரு பக்கம் இருக்கட்டும். காரியம்னா செயல். இதையும் அதையும் மேட்ச் பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு செயலும் திருப்தியா இருக்காது, பலனும் சுத்தமாக கிடைக்காது. இப்ப செயல் திருப்தியா இருந்து பலன் உனக்கு கிடைக்கலன்னா வருந்தாத. எப்போ கிடைக்கணுமோ அந்த பலன் அப்போ உனக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பேர் இந்த விஷயத்துல தான் ரொம்ப லாக் ஆகுறாங்க. நான் எவ்வளவோ நல்லதை செய்கிறேன், ஆனால் எனக்கு பேர் கெட்டு போயிடுச்சு. நான் எத்தனையோ பேருக்கு உதவிகள் செய்கிறேன், ஆனால் என்னுடைய உதவி கேவலமாக பார்க்குறாங்க. இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை நான் செய்கிறேன், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அப்படி நினைக்கிற இடத்துலையே ஏன் முன்னாடியே என்னை அசிங்கப்படுத்தி வேதனைப்படுத்துறதுக்கு நிறைய மனுஷங்க இருக்காங்களே. அப்போனா இவங்க என்ன ஒரு முடிவுக்கு வராங்க, நம்ம அமைதியாக இருந்தாலும் செட் ஆகாது, பொறுமையாக இருந்தாலும் செட் ஆகாது, பதிலுக்கு பதில் பேசணும். அவங்க எவ்வளோ வார்த்தைகளை சொல்கிறாங்களோ அதை விட மோசமான வார்த்தைகளை நாம் சொல்லணும் அப்படின்ற நிலைக்கு இந்த விஷயங்கள் மூலமாக நாம் தள்ளப்படுகிறோம். அப்போது நீங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கு உண்டான பலன் கிடைச்சதுன்னா நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. ஆனால் அமைதியாக உண்டானதுக்கு பலன் கிடைக்கலன்றதுக்காக நீங்கள் அமைதி இல்லாத மனிதர்களாக மாறுறீங்க. அப்போ இதில் என்ன லாபம், இதில் என்ன லாபம் இருக்குதுன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, திருப்பி பேசும்போது நமக்கு அந்த நேரத்தில் ஒரு நல்ல பதிலை கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு நினப்பு மட்டும் இருக்கும். இது நீங்கள் பலனாக நினைக்கிறீங்க, இது லாபமாக நினைக்கிறீங்க. அப்போ நாம் இத்தனை வருஷம் வாழ்ந்தோம், இத்தனை பேரை நம்மளை ரொம்பவும் மோசமாக ட்ரீட் பண்ணாங்க. ட்ரீட் பண்ணும்போது நாம் பதிலுக்கு பதில் பேசணும். அப்போ என்ன லாபத்தை நாம் பார்த்தோம்? கேள்வி நீங்களே கேட்டுக்கோங்க. பதிலுக்கு பதில் பேசணும், என்ன லாபத்தை பார்த்தோம்? அது உண்மையிலே லாபமா? லாபம் இல்லைன்னா நஷ்டமா இருக்கும். அப்போ நஷ்டத்தின் மூலமா கூட நாம் அந்த பலகீனத்தை அடங்கி அடங்கியிருக்கலாம். அப்போ உங்களுக்கு எதிர்த்து பேசுறதால லாபம்ன்றது அந்த நேரத்துக்கு தான். ஆனால் அது உண்மையிலேயே உங்க கணக்குக்கு வர வைக்கிற ஒரு செலவு. வரவு பத்தாயிரம் இருந்துச்சுன்னா செலவு எட்டாயிரம் இருக்கிறது புத்திசாலித்தனம். வரவு பத்தாயிரமா இருந்து செலவு இருபதாயிரமா ஒவ்வொரு மாசம் இருந்துச்சுன்னா அது நஷ்டம் தானே. அப்போ ஒவ்வொரு மாசமும் இருபதாயிரம் ரூபாய் ஷார்ட்டேஜ், அஞ்சு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஷார்ட்டேஜ். அப்போ ஒரு வருஷத்துக்கு, அப்போ அஞ்சு வருஷத்துக்கு. ஸோ நஷ்டம் அதிகரிக்குது அப்படின்னா நாம மாட்டிக்க போறோம்னு அர்த்தம். அப்போ எதிர்த்து பேசுறதால உங்களுக்கு லாபமா அந்த நேரத்துக்கு வருது, ஆனால் அது நஷ்டம். இந்த மாதிரி நஷ்டங்கள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்க வாழ்க்கையில கர்மாக்கள்ன்றது அழியவே அழியாது. கர்மாக்கள் அழியலைன்னா உங்க துன்பம் உங்களை சுத்தி தானே நிற்கும். அப்போ துன்பம் சுத்தி நிற்கும் போது உங்களால் எப்படி சிறப்பாக ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. சரி, அப்ப எதிர்த்து எதிர்த்து பேசுறது, பேசாம இருந்தா லாபமா? பேசாம இருந்து பாருங்க, அதனுடைய லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். இப்ப என்னைக்கா ஒரு நாள் ஒரு இடத்த வாங்கி போட்டோம், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிம்பிளாக சொல்றேனே, ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி போட்டோம்னு வச்சுக்கோங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு நிலத்தை ஒரு லட்ச ரூபாய் வாங்கி போடுறீங்க. இப்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இதனோட வேல்யூ எவ்வளோ இருக்கும்? பத்து வருஷத்தில் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ஏறினாலும் பத்து லட்சத்துக்கு என்னாச்சு? இப்படி தான் உங்களுக்கு மல்டிபிளாக ஆகும். ஸோ உடனே உங்களுக்கு பலன் கொடுக்காது. ஒரு லட்சத்துக்கு தம்மாத்துண்டு ஒரு இடத்த வாங்கி போட்டு பத்து வருஷம் ஆனால் குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து லட்சம் கிடைக்குமா கிடைக்காதா? அப்போ வாங்கின உடனே நான் வந்து விலை போகலையேன்னு சொல்றது நம்மளால சொல்ல முடியுமா? அதுக்கெல்லாம் நமக்கு அந்த அறிவு தேவைப்படுது. ஆனால் இதுக்கு மட்டும் அந்த அறிவு நமக்கு தேவைப்படலை. அதுக்கு எவ்வளோ அறிவு தேவைப்படுதோ அதே அறிவை இதுக்கும் வைங்கல, அது பத்து மடங்கு லாபத்தை கொடுக்குதுன்னா நீங்கள் இந்த ஆன்மீகத்தின்படி இருக்கக்கூடிய அறிவோ நூறு மடங்கு உங்களுக்கு லாபத்தை மட்டும் கொடுக்கும். என்னைக்கு என்னோட எதிரிகளை நான் எதிர்த்து பேசலையோ, மோசமான வார்த்தைகளை என் மனசுல நினைக்கலையோ, அன்னைக்கு தான் எனக்கு விட்டது சனியே. அப்போ எனக்கு திருப்பி திருப்பி அவங்க தாக்குனாங்க. நான் பேசாம இருக்கிறதால திருப்பி தாக்குனாங்க. அவங்க அதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்க எப்படி என்ன சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்களோ அவங்களோட ஒரு ஒரு வார்த்தைகளையும் நான் என்ன பண்ணேன், நானும் அதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன். இந்த இடத்துல அமைதியா இருக்கணும், இந்த இடத்துல தெளிவா இருக்கணும், இந்த இடத்துல வாய் விட்டுடவே கூடாது அப்படின்னு நான் ரொம்ப தெளிவா ஏற்படுத்திக்கிட்டேன் அந்த இடத்த. அப்போ அதை ஏற்படுத்தும் போது அதனோட ரிசல்ட் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் வெளிவருது. அந்த ரிசல்ட்டு தான் இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை என்னால் ஈஸியாக சொல்ல முடியும். அப்போ அமைதியாக இருக்கும்போது நமக்கு ஸ்பாட்டில் லாபம் கிடையாது. அந்த லாபம் எப்போ வருது? பல வருஷங்கள் கழிச்சு வருது. அப்போ அமைதியாக இல்லாமல் எதிர்த்து போராடும் போது, எதிர்த்து பேசும்போதோ வரக்கூடிய லாபம் அந்த நேரத்துக்கு மட்டுமே அது லாபத்தை கொடுக்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டினதுக்கு அப்புறம் மிகப்பெரிய பேர் பெரு நஷ்டம் வந்து சேருது. ஸோ இதுதான் கணக்கு. ஸோ இந்த கணக்கைத்தான் நீங்கள் புரிஞ்சிக்காம தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு வாழ்க்கையையே வேற லெவலுக்கு நீங்கள் கொண்டு போறீங்க. ஸோ life வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது இல்லை.
நீங்கள் எதை நினைக்காம இருக்கிறீங்களோ அதுதான் உங்கள் life. ஒருத்தர் நம்மளை எதிர்த்து பேசுகிறான்னா நம்ம எதிர்த்து பேசுகிறோம்னு நினைக்கிறீங்க, இது life இல்லை. என்னதான் ஒருத்தர் எதிர்த்து பேசுனாலும் நம்ம மேலே ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் அடங்கி போறீங்க பாருங்க, அதுதான் life. அப்போ உடனே எல்லாம் சொல்லுவாங்க, அப்போ அடிமையாக இருக்கணுமா? அதாவது நம்ம கர்மாக்களை நாம் அகற்றணும்னா சில இடத்துல நாம் அமைதியாக போகிறத தாண்டி வேற எந்த புத்திசாலித்தனமும் இல்லை. ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டோம், இப்போ அவன்தான் உங்களை காப்பாற்றணும். உங்களால் உங்களை காப்பாற்றிக்கவே முடியாது. இப்போ அவன்தான் உங்களை காப்பாற்றணும். அப்போ அவன் காப்பாற்றணும்னா நாம் அவனுக்கு அடிமையாக இருந்து தான் ஆகணும். அவன் அடிமையாக இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட மனசு இறக்கப்பட்டு நம்மளை விடுதலை செய்வான். ஸோ இதுதான் கர்மான்றது சொல்கிறேன். கர்மான்றது பொல்லாதது, அதுவும் கடவுளால் படைக்கப்பட்டது தான். ஆனால் அந்த இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்றது தெரியும் போது அது கிட்டேயே இருந்து வாழ்ந்து பழகிறத தாண்டி அதில் இருந்து விடுபட நினைக்கணும்னா அன்பே சாயில சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தைகளையும் நீங்கள் பயன்படுத்துங்க. ஆக்ரோஷமாக சண்டை போட்டு எந்த வெற்றியையும் பெற முடியாது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஆக்ரோஷமாக பேசுவாங்க, எதிர்த்து திருப்பி அடி, அதை பண்ணு இதை பண்ணு. யாராவது உன்னை வந்து அவமானப்படுத்துகிறாங்களா, பதிலுக்கு நீ அவமானப்படுத்து அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் வந்து பேசும்போது எனக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது. மற்றவங்க கைத்தட்டுதலை வாங்கணுன்றதுக்காக இப்படி எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது பேசுறதுக்கு. ஏன்னா நாம் என்ன பண்ணுறோம், ஒரு சினிமா படத்தில் ஹீரோவுக்கு ஏன் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோம் தெரியுமா? நம்மால் செய்ய முடியாததை அவர் செய்கிறாருன்னு. ஹீரோ பொறுத்த வரைக்கும் ஒரு கோபக்காரராக இருப்பார், அநியாயத்தை எதிர்த்து போராடுறவராக இருப்பார். அதை பார்க்கும்போது தேட்டரில் விசில் பறக்குது, கைத்தட்டுதல் வருது, ஒரு ஒரு டைலாகும் அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பை அது அடையுது. அப்போ உண்மையிலேயே அந்த ஹீரோ, உண்மையிலே படம் இல்லாமல் ஒரு அந்த ஹீரோ நாலு பேரை சமாளிப்பாரா?
கவர்மெண்ட்டை எதிர்த்து போராடுற மாதிரி சில சீன்ஸ்லாம் கிரியேட் பண்ணியிருப்பாங்க அந்த ஹீரோவுக்கு. உண்மையிலேயே அவர் எதிர்த்து போராடுறவராக இருக்காரா? ஸோ சினிமா அப்படின்றது ஒரு கைத்தட்டுதலுக்காக வைக்கக்கூடிய சண்டை காட்சி, டைலாக் சீனு, ஒரு மாஸ் சீனு, இதெல்லாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அப்படி இல்லை. ஆனால் நிஜ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்மளை மாதிரியான சாமானிய மக்கள் ஏன் கைத்தட்டுதல் கொடுக்குறோன்னா, நம்மால் பண்ண முடியாது, நாம் கற்பனை பண்ணதை திரையில் அந்த ஹீரோ செய்கிறாருன்றதுக்காக தான். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம யோசித்து பார்த்தா ஒரு விஷயம் தெரியும், அது வந்து கற்பனையால் வடிவமைக்கப்பட்டது. ஆனால் நம்மளோட வாழ்க்கை நிஜத்தினால் வடிவமைக்கப்பட்டது. அப்போது இந்த இடத்துல ஆக்ரோஷமாக நான் ஆடியோ கொடுக்கறதால மட்டும் உங்கள் மனசில் அமைதி வந்துடாது. நான் ஆக்ரோஷமாக அந்த ஒரு ஆடியோ கொடுத்தேன்னா உங்கள் மனசில் அமைதி இல்லாத தன்மை தான் இருக்கும். கோபமும் வார்த்தைகளும் தான் கொந்தளிக்கும். ஆனால் அதை தாண்டி அமைதியான முறையில் மகாத்மா எதில் அகிம்சை வழியில தானே சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. நாட்டுக்கே இவ்வளோ பெரிய சுதந்திரம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு இல்லாத பீரங்கியா, இல்லாத கன்ஸா, பட் அவங்களே வந்து இந்த எந்த போராட்டத்துக்கு தலை வணங்குனாங்க, பயந்தாங்கன்னா காந்திஜியோட அகிம்சை. ஒரு நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர், பல கோடி மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்ட ஒரு மகாத்மா, அவருக்கே அகிம்சையை ஃபாலோ பண்ணும்போது நாலு பேரை சமாளிக்கிறதுக்கு நாம் அந்த அகிம்சையை ஃபாலோ பண்ணக்கூடாதான்னு நல்லா சுற்றி பாருங்க. உங்களுக்கு யாரால பிரச்சனை? தெரியாதவங்களால பிரச்சனையா? தெரிஞ்சவங்களால பிரச்சனை? அதிகபட்சமாக ஒரு பத்து பேர் வச்சுக்கலாமா? இந்த பத்து பேர் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுறாங்க. அப்போது நீங்கள் எல்லா இடத்துலையும் எதை பற்றியும் யோசிக்காம நீங்கள் இந்த பத்து பேருக்குள்ள ரோல் பண்ணி இவங்க தான் உலகம்னு நினச்சி நீங்கள் வாழறீங்க. ஒரே விஷயம், உங்கள் கர்மாக்கள் என்னைக்கு முடிவுக்கு வருதோ அன்னைக்கு இந்த பத்து பேர் ஒன்று உங்களை மாதிரி மாறுவாங்க, இல்லைன்னா உங்களை விட்டுட்டு விலகிடுவாங்க. ஸோ கூட்டி கழித்து கணக்கு பார்த்தா நமக்கு லாபம்தான் வரும். ஸோ கர்மாக்களினால இவங்க உங்க கூட இருக்காங்கன்றது தான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் அடிமையாக இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. சில இடத்துல நாம் தலை குனியும் போது தான் நம்ம தலை நிமிரவும் செய்வார் கடவுள். இந்த நேரத்தில் உனக்கு இப்படிப்பட்ட விஷயந்தான் இருக்கு, இதை நீ செய்.
இதை தாண்டி வேற எதையுமே செய்யாத, இதை மட்டும் நீ செய். அதை நம்ம சிறப்பாக செஞ்சிட்டா பிரச்சனையே கிடையாது. ஸோ மற்றவங்களுக்கு நாம் பயந்த மாதிரி தெரியும், ஆனால் நாம் பயப்படலை. ஸோ மற்றவங்க முன்னாடி வீரமாக காட்டிக்கிறதுக்கு தான் எனக்கு ஒரு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நான்லாம் ரொம்ப தைரியசாலி அப்படி இப்படின்னு. ஸோ மற்றவங்க முன்னாடி ஆயிரம் சொல்லலாம், லட்சம் சொல்லலாம், ஆனால் உனக்குள்ள நீ என்ன சொல்கிறன்றதான் முக்கியம். அப்போ மற்றவங்க முன்னாடி நம்ம பயந்தவன் அப்படின்னு ஒரு முத்திரையை குத்துனா கூட அது அந்த வார்த்தையை நம்ம அவர் மூலமாகவோ இல்லை இன்னொருவர் மூலமாகவோ கேட்டால் கூட அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே போயிடுங்க. ஏன்னா இந்த வார்த்தைகளெல்லாம் நான் உள்ள வாங்கி தான் என் கர்மாவை அழிக்கணுன்ற ஒரு உயர்ந்த சிந்தனையில நான் இருக்கேன். என்னுடைய சிந்தனையை புரிஞ்சிக்காம இவர் பாட்டுக்கும் ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு அப்படின்னு நினைச்சு விட்டுருங்க. ஸோ எந்தெந்த மனிதர்கள்லாம் எதிர்த்து நின்னாங்களோ அவங்க எல்லாமே மண்டியிடுவார்கள். இது என் life இல் நான் பர்சனலாக கிடைச்ச எனக்கு அனுபவம். உண்மையிலே மண்டியிடுவார்கள். ஆனால் நீங்கள் அமைதியான முறையில் சாய்பாபாவோட வழியில் நீங்கள் நடக்கணும். அவங்க உங்க முன்னாடி மண்டி இட்டுட்டாங்கன்றதுக்காக நீங்கள் குதிக்கக்கூடாது. நீங்கள் குதிச்சிங்கன்னா நீங்கள் மறுபடியும் அவங்க முன்னாடி மண்டியிடக்கூடிய மனிதர்களாக மாறிடுவீங்க. நான் என்ன சொல்கிறேன், எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். இல்லை அவங்க வந்து இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி மண்டியிட வைப்பேன் அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. ஏன்னா அது நமக்கு ஏற்றது கிடையாது. ஏன்னா நம்ம சாயப்பா என்ன சொல்லியிருக்காரு, எல்லார்கிட்டையும் விரோதம் வளர்க்காது. ரெண்டாவது, எல்லோரிடத்திலும் அன்பு வை. எல்லோரிடத்திலும் அன்புன்ற ஒன்று இருக்கிறத விட்டுறாத. ஸோ அப்பதான் நீ அளவு கடந்த லாபத்தை இந்த ஜென்மத்தில் நீ அடைய முடியும். இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள். இதை நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு நடக்கக்கூடிய வழிகளை சரியான பாதையை தேர்ந்தெடுத்து நாம் நடந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்னைக்கும் எப்பையும் சிறப்பான ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.